ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 16. பிரம்மம் மாற்றத்திற்கு உட்பட்டது என்றும் கூற முடியாது, மாற்றம் இல்லாதது என்றும் கூற முடியாது, அதை விவரிக்க முடியும் என்றும் கூற முடியாது, விவரிக்க முடியாது என்றும் கூற முடியாது. அந்த உண்மைத்தன்மையானது பிரம்மத்தில் உண்டு என்றால் அதுவே நம் குணமாக இருப்பின் எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? பிரம்மம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் பொழுது குறிப்பிட்ட உருவத்தை எடுத்துக்கொண்டு பலவிதமான வழிகளில் தன்னை உருமாற்றிக் கொள்கிறது. உண்மையில் பிரம்மத்தை விவரிக்கவும் முடியாது, அது மாற்றமும் இல்லாதது. வெளிப்பாடு மற்றும் அதனுள் உள்ள சாராம்சம் ஆகிய இரண்டும் பிரிக்க முடியாதது மற்றும் எப்போதும் சேர்ந்தே வெளிவரும். இவ்விரண்டில் இது மட்டும்தான் உண்மை என்று கூற முடியாது. இந்த முரண்பாடுதான் பிரம்மத்தை உருவ வழியிலோ அல்லது உருவமற்ற வழியிலோ புரிந்து கொள்வதற்கு தடையாக விளங்குகிறது. உண்மையில் புரிந்து கொள்வது நின்று போனாலே உண்மையான புரிதல் ஏற்படும். இந்த நிலைகளே இல்லாத புரிதல் அல்லாத நிலையில் நாம் எந்த விதமான கருத்துக்கள், வெளிப்பாடுகள் அல்லது எண்ணங்களும் இல்லாமல் பிரம்மத்துடன் கலந்து விடுகிறோம். 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 17. இதுவே உண்மையாகவே அனைத்திலும் உள்ள ஒரே இருப்பு. இதுவே அனைத்தையும் உள்ளடக்கிய மற்றும் பிரிக்க முடியாத ஒரே இருப்பு. இதுவே எப்போதும் தனிமையாக உள்ள மூன்று அல்லது மாற்றத்திற்கு உட்படாத ஒரே இருப்பு. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? நாம் எந்த வகையான உயிரினம் அல்லது படைப்பாக இருந்தாலும் அதில் பிரிக்க முடியாத ஒரே இருப்பாக இருப்பது பிரம்மம் மட்டும்தான். இங்கு தனிப்பட்ட ஆத்மா என்பது கிடையாது. சிறந்த ஒன்றாக அனைத்திலும் பொதிந்துள்ள ஒன்றே ஒன்று பிரம்மம் மட்டும்தான். தனிப்பட்ட ஒன்றாகவும் தனித்துவமான ஒன்றாகவும் தோன்ற வைப்பது அனைத்துமே ஒரே இருப்பான பிரம்மத்தின் வெவ்வேறு முகங்கள். பல வகையான அலைவரிசைகளின் பரிமாணத்தின் காரணமாக பல வகையான வெளிப்பாடுகள் இருப்பது போன்ற அனுபவம் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட உயர்வான பிரம்மத்தோடு நம் தினசரி வாழ்க்கையில் நடைபெறும் சிறு சிறு பிரச்சனைகளை ஒப்பிட முடியுமா? 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 18. வேறுபடுத்த முடியாத ஒன்றில் வேறுபாடுகளை உணர்வது அறியாமை, முழுமைத்தன்மை மற்றும் விவாதத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றின் மீது சந்தேகிப்பது முட்டாள்தனம். பிரம்மம் ஒன்றை ஒன்றாகவும் அனைத்துமாகவும் மற்றும் ஒன்றுமே இல்லாததாகவும் ஒரே நேரத்தில் இருக்கிறது.
எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? நாம் வெறும் வேறுபாடுகள் இல்லாதவைகளை மட்டுமே உணர்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நாம் சுயநினைவற்ற தூக்க நிலையில் இருக்கிறோம் என்று அர்த்தம். நாம் வேறுபாடுகளை மட்டுமே உணர்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நாம் துவைத வெளிப்பாடுகளில் கனவு கண்டு கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். எப்போது நம்மால் வேறுபாடுகள் மற்றும் வேறுபாடுகள் அல்லாத இரண்டு நிலைகளையும் பிரிவுகள் இல்லாத அனுபவங்கள் அற்ற ஒன்றாக உணர்ந்து கொள்ள முடிகிறதோ அப்போது நாம் பிரம்மத்தை அப்படியே உணர்ந்து கொள்கிறோம் என்று அர்த்தம். துவைத எண்ண ஓட்டங்களில் உருவாகும் ஒவ்வொரு எண்ணமும் சந்தேகத்தினால் தான் ஏற்படுகிறது. சிந்திப்பது மற்றும் கருத்துக்கள் கொள்வது ஆகியவை சந்தேகத்தின் வெளிப்பாடு. எண்ண அடையாளங்களுக்கு வெளியே சந்தேகம் இருக்காது. பிரம்மம் சந்தேகம் மற்றது, மாற்றங்கள் இல்லாதது, எப்போதும் முழுமையானது மற்றும் தன் சுய குணத்தினுள் நிலையானது. அதன் எல்லைக்குள் எவற்றினாலும் நுழைய முடியாது. உண்மையில் பிரம்மத்தின் எல்லைக்குள் அனைத்துமே எப்போதும் இருக்கும், அவ்வாறே இருக்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.